வணக்கம் நண்பர்களே. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவு முறைகள் காரணமாக சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண் பார்வையில் குறைபாட்டை சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் கண் பார்வையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த ஹோம்மேட் ரெமடியை மட்டும் சாப்பிடுங்க. எவ்வளவு நாள் சாப்பிடணும்னா தொடர்ந்து 7 நாளுக்கு சாப்பிட்டாலே போதும், உங்களோட கண்ணாடியை கழட்டி தூக்கி வீசிடலாம். டாக்டர்களே ஆச்சரியப்படக்கூடிய அந்த அளவுக்கு அற்புதமான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹோம்மேட் ரெமடி பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ இந்த ரெமடியை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் 97% குணமாகும். இதில் உங்களுக்கு கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். ஸோ டாக்டர்களே பிரமிச்சு போகிற அளவுக்கு நம்மளோட கண் பார்வையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம உடல் உறுப்புகள் எல்லாமே நமக்கு இன்றியமையாதது தான். ஆனால் இந்த உலகத்தை பார்த்து ரசிக்கிறதுக்கு நம்மளோட 2 கண்களும் ரொம்பவே தெளிவாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு நிறைய பேருக்கு கண் பார்வை மங்குதல், வெள்ளெழுத்து குறைபாடு, தூரப்பார்வை, கிட்டப்பார்வை, கண்புரை, அதுக்கப்புறம் மாக்குலர் டீஜென்ரேஷன், கேட்டராக்ட், ரெட்டினா, கண் அழுத்த பிரச்சனைன்னு நிறைய கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் கண்ணாடியோட வலம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி நீங்களும் கண்ணாடி போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே கண்ணாடியை கலட்டிடலாங்க இந்த ரெமடி நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்ததில் இருந்து. ஸோ இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான முதல் பொருள் வந்து பாதாம். பாதாமில் வந்து omega 3 fatty acid, beta carotene, carotenoid, vitamin A சத்து இருக்குது. ஸோ இந்த எல்லா சத்துக்களுமே நம்மளோட கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது. கண்ணோட ஆரோக்கியத்துக்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களையும் உள்ளடக்கியது தான் பாதாம். ஸோ 4 பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நாம் அப்படியே சாப்பிட்றத காட்டிலும் ஊற வச்சு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சாப்பிட்டாதான் அதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து ஒரு 4 பாதாம் பருப்பு எடுத்து அதை முன்னாடி நாள் நைட்டே தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பாதாம் நல்லாவே ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பாதாமுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை நம்ம கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஸோ ரெடியாக இருக்குது பாதாம். இந்த பாதாம் எடுத்துக்கும் பொழுது இது உங்களோட கண் பார்வை நரம்புகளில் உண்டான வறட்சியை போக்கும், கண்ணுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், கண்ணை குளிர்ச்சி அடைய வைக்கும். குறிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் பார்வை மங்குதலுக்கு உடனடியாக ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தாங்க இந்த பாதாம் பருப்பு. ஸோ 4 பாதாம் பருப்பை இப்போ நான் ரெடியாக தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நான் எடுத்திருக்கிற ரெண்டாவது பொருள் கருமிளகு. 5 கருமிளகு இருந்தாலே போதுமானது நம்மளோட கண் பார்வையை தெளிவுபடுத்த. கருமிளகு எடுத்துக்கும் பொழுது அது நம்மளோட கண்ணுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், கண்ணில் உண்டான அழுத்தத்தை குறைக்கும், வறட்சியை போக்கும். குறிப்பாக கண்ணுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை உடனுக்குடனே கொடுக்கக்கூடியது கருமிளகு. ஸோ கருமிளகை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய வெள்ளெழுத்து குறைபாடு, தூரப்பார்வை, கிட்டப்பார்வை, கண் பார்வையில் தெளிவு இல்லாமல் இருக்கிறது போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். கண் பார்வை மேம்படும். 5 கருமிளகு இருந்தாலே போதுமானது. இப்போ மிளகும் ரெடியாகவே இருக்குது. அடுத்து நான் எடுத்திருக்கிற மூணாவது பொருள் சோம்பு. சோம்பு இயற்கையாகவே நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மையோட இருக்கக்கூடியது. ஸோ நம்மளோட கண் பார்வை நரம்புகளில் அதிகப்படியான சூடு உண்டாகும் பொழுது அது நிச்சயமாக கண் பார்வையை பாதிக்க ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா கண்ணுக்கு எப்போவுமே குளிர்ச்சி ரொம்பவே அவசியம். கண்ணு குளுமையாக இருக்கும் பொழுது தான் நம்மளோட பார்வையும் தெளிவாகவே இருக்கும். ஆனால் சிலருக்கு கண் பார்வை நரம்புகளில் வறட்சி உண்டாகி இருக்கும், சூடு உண்டாகி இருக்கும். அதனாலேயே கண்ணுக்கு போதுமான அளவு இரத்த ஓட்டம் கிடைக்காம கண் பார்வை படிப்படியாக மங்க ஆரம்பிக்கும். ஸோ உங்கள் கண்ணுக்கு தேவையான குளிர்ச்சியை உடனே தரக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை பொருள் தான் சோம்பு. சோம்பை நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்தினாலே போதுங்க. ஸோ சோம்பு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய இல்லைன்னா வயசாகும் பொழுது வரக்கூடிய கண்புரை, ரெட்டினா, கேட்டராக்ட் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் குணமாக்கி கொடுக்கும். மாக்குலர் டீஜென்ரேஷன் வராமல் தடுக்கக்கூடிய தன்மையும் சோம்புல நிறைஞ்சு இருக்குது. சோம்பு பயன்படுத்தும் பொழுது அதில் விட்டமின் ஏ சத்து இருக்குது, அதுக்கப்புறம் பீட்டா கரோட்டின் இருக்குது. ஸோ இது உங்களோட கண் பார்வையை 100% மேம்படுத்த உதவிகரமாக இருக்கும். நான் இப்போ சோம்புமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நான் எடுத்திருக்கிற நாலாவது பொருள் கற்கண்டு. கற்கண்டும் இயற்கையாகவே குளிர்ச்சி தன்மையோட இருக்கக்கூடியது. ஸோ கற்கண்டு பயன்படுத்தும் பொழுது அது உங்களோட கண்ணுக்கு பல வகைகள்லையும் நன்மை செய்யக்கூடியது. அதுக்காக நம்ம சுவைக்கு ஏற்ப கற்கண்டு சேர்த்துக்கலாம். சிலர் சுவை கம்மியாகவே, அதாவது இனிப்பு சுவை கம்மியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. சிலருக்கு இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் பிடிக்கும். ஸோ அவங்க சுவைக்கு ஏற்ப இந்த கற்கண்டை சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த 4 பொருளையும் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இதோ ரெடியாக இருக்குது. அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 200 ml அளவுக்கு பால் சேர்த்துட்டு பாலை சூடுபடுத்துங்க. பால் ஓரளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பவுடரை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை குடிக்கணும். ஒரு டம்ளரில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வடிகட்டக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை யாருமே வடிகட்டாதீங்க. அப்படியே பால் பொங்கி வந்ததும் ஒரு டம்ளருக்கு மாற்றிட்டு இதை குடிக்கணும். எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். தொடர்ந்து 7 நாளுக்கு குடிக்கணும். 7 நாளுக்கு நீங்கள் இந்த ரெமடியை மட்டும் சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களோட கண் பார்வையில் நீங்கள் நல்ல மாற்றத்தை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களோட கண் பார்வையில் உண்டான வறட்சி உடனடியாக நீங்கும். கண்ணுக்கு நல்ல ஒரு குளிமை கிடைக்கும். கண்ணுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். அதனால் கண் பார்வை மங்குதல் பிரச்சனை உங்களுக்கு ஆயுசுக்குமே வராது. ஸோ கண் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை 97% 7 நாளில் குணமாக்கக்கூடிய தன்மை இந்த சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான ரெமடியில் நிறைஞ்சி இருக்குது. ஸோ இந்த ஒரு ரெமடியை நீங்கள் சாப்பிட்டாலே போதும். தொடர்ந்து 7 நாளுக்கு சாப்பிடணும் நண்பர்களே, அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ இந்த ரெமடி சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அஜீரண கோளாறு நீங்கும், உடல் சோர்வு நீங்கும், உடலுக்கு தேவையான பலத்தை கொடுக்கக்கூடியது. அதே போல் உடல் சூட்டுனால இந்த டைமில் நிறைய பிரச்சனைகள் வரும். உங்களோட உடல் சூட்டை தணித்து உடலுக்கும் குளிர்ச்சியை தரக்கூடியது. கண்ணுக்கு எந்த அளவுக்கு குளிர்ச்சியை கொடுக்குதோ அதே போல் உங்களோட உடலையும் எப்போவுமே குளுமையாக வச்சிருக்கக்கூடியது. ஸோ தாராளமாக இந்த ரெமடியை சாப்பிட்டு பயன்பெறுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.